WEB NEWS பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Keep watching Web News, subscribe our channel.
WEB NEWS பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
WEB NEWS பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
WEB NEWS பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
All right, so web news வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து சிக்ஸ் இயர்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கு. ஸோ என்னோட best wishes and thank you all so much. என்னோட வியூவர்ஸ்க்கு வந்து நிறைய நிறைய thank you, thank you for support.
நம்ம ஓட்டக்கூடிய வாகனங்கள் கூட நம்மளுடைய உயிரை காக்கக்கூடியதாக இருக்கும், சிலது உயிரை எடுக்கக்கூடியதாக இருக்கும். அப்படியாப்பட்ட வாகனங்களுக்கு உரிய மரியாதை செய்ய வேண்டும். மனிதனுக்கு எப்படி கண் திருஷ்டி இருக்கோ அதே போல் வண்டிகளுக்கும் கண் திருஷ்டி என்பது உண்டு. நீங்கள் எங்கன்னா வெளியில் லாங் போயிட்டு வந்தீங்கன்னா உடனே வண்டியை நல்லா கழுவிட்டு ஒரு முறை கற்பூரத்தை காட்டிட்டு மஞ்சள் தண்ணி தெளிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. இன்றைக்கும் நிறைய மக்கள் பெரிய பெரிய பணக்காரர்கள் இந்த வேலையை செய்கிறாங்க. ஏன்னா உங்களுடைய உயிரை கொண்டு போய் கொண்டு வருவதே இந்த வாகனங்கள் தான். இந்த வாகனங்கள் நினைத்தா உங்கள் உயிரை எடுக்கலாம், உங்கள் உயிரை காப்பாற்றலாம். எத்தனையோ பேருக்கு கை காலோடு போயிருக்கு, இன்னும் சில பேருக்கு உயிர் காப்பாற்றிருக்கு. இப்படியாப்பட்ட வண்டி குலதெய்வத்தோட அனுகிரகம் இருந்தால் மட்டுமே நீண்ட நாட்கள் உங்களோட டிராவல் பண்ணும். இல்லாட்டி உங்களுடைய உயிரை கூட காவு வாங்கிடும். மனித உயிர் வந்து மிகப்பெரிய ஒரு ஒரு வரப்பிரசாதம். இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா மனிதனுடைய உறுப்புகளுக்காக காத்திருப்பவர்களின் பட்டியல் கிட்டத்தட்ட அஞ்சாயிரத்தி இரநூறு பேர் உறுப்புகளுக்காக காத்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ ஒவ்வொரு உறுப்பின் விலை எவ்வளோன்னு சொல்ல போறேன், அதிர்ச்சியாக போறீங்க. நுரையீரல் வந்து ஒரு கோடியே எண்பத்தைந்து லட்சமா, கல்லீரல் வந்து தொண்ணூற்றி நாலு லட்சம், அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா சிறுநீரக சிறுநீரகம் வந்து பார்த்தீங்கன்னா தொண்ணூறு லட்சம், கண்கள் வந்து ஒரு ஜோடி பதினாலு லட்சம், ஒரு லிட்ரு ரத்தம் வந்து நாற்பத்தி மூன்றாயிரம், அப்புறம் எலும்புக்கூடு வந்து அஞ்சு லட்சம். மனித உயிரை காக்கக்கூடிய வாகனங்களுக்கு உண்டான மரியாதையை செய்யுங்கள். இப்போ நீங்கள் பார்க்குறது வந்து மேல்மலையனூர் போகிற வழியில், திருவண்ணாமலை போகிற வழியில் இருக்கக்கூடிய ஒரு முனீஸ்வரன் கோயில். இங்கே வராத பிரபலங்களே கிடையாது, அரசியல்வாதிகளே கிடையாது. எல்லாரும் வந்து இங்கே தன்னுடைய வாகனங்களுக்கு தனக்கு சுற்றி போட்டு போகிறது இங்கே தனி சிறப்பு. உங்களுக்கு சந்தர்ப்பங்களும் வாய்ப்புகளும் அமைந்தால் நீங்களும் இந்த இடத்துல போய் உங்கள் வண்டிக்கு உண்டான மரியாதையை செலுத்துங்கள். ஏன்னா உங்கள் உயிரை கொண்டு போய் கொண்டு வருவது அந்த வண்டி தான். ஏன்னா ஒருத்தர் கண்ணு மாதிரி ஒருத்தர் கண்ணு இருக்காது. உங்களுக்கு கண் திருஷ்டி போடுற மாதிரி வண்டிகளுக்கும் கண் திருஷ்டி என்பது உண்டு. அதனால் தயவு செய்து உங்கள் வண்டிக்கு ஒரு முறையாவது கண் திருஷ்டியை போக்குறதுக்கு கற்பூரம், மஞ்சள் தண்ணி இதெல்லாம் போட்டு பண்ணிக்கங்க. இந்த கோயில் ரொம்ப ரொம்ப ஃபேமஸ்ஸு. அதாவது சென்னையிலேருந்து திருவண்ணாமலை போகிறவங்க மேல்மலையனூர் திரும்புகிற இடத்துலையே இந்த கோயில் இருக்குது. அதனால் இந்த கோயிலில் போயிட்டு நீங்களும் உங்கள் வண்டிகளுக்கும் உங்களுக்கும் ஒரு கண் திருஷ்டி மாதிரி போட்டுக்கொள்ளுங்கள். ஏன்னா உங்கள் உயிரை காப்பாற்றக்கூடிய ஆற்றல் உங்களுடைய வாகனங்களுக்கு உண்டு. உங்களுக்கு எப்படி ரீசார்ஜ் செல்போனுக்கு பண்ணுறோமோ அதே போல் அப்பப்போ சார்ஜ் பண்ணிக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஏன்னா மனித உயிருடைய இன்றைய விலை ஐந்து கோடியா. ஒரு மனுஷனுடைய எல்லா உறுப்புகளும் வேலை செய்தால் அவனுடைய வேல்யூ வந்து ஐந்து கோடி. அந்த ஐந்து கோடி கடவுள் உங்களுக்கு கொடுத்த மிகப்பெரிய வரப்பிரசாதம். ஹாஸ்பிட்டலில் காத்திருப்பவர்களின் பட்டியல், உடம்பு சரியில்லாமல் காத்து கொண்டிருக்கக்கூடியவர்களின் பட்டியல் அறுபத்தி ஆறு லட்சம் பேர் ஹாஸ்பிட்டலில் இருக்காங்களாம். நீங்கள் ஆரோக்கியமாக இருக்கீங்கன்னா உங்கள் குலதெய்வத்தை, உங்கள் பெற்றோர்களை, அப்புறம் வந்து உங்களுடைய வண்டிகளை, வாகனங்களை அதற்குண்டான மரியாதை செலுத்துங்கள். உங்கள் வாழ்க்கையும் தலைகீழாக மாறும். வாழ்க்கையில் யாருக்கு என்ன வேணாலும் எப்படி வேணாலும் திருப்புமுனை அமையலாம். உங்களுடைய வாகனங்களுக்கும் கண் திருஷ்டிக்குண்டான விஷயங்கள் பண்ணிக்கொள்ளுங்கள். உங்கள் உயிரை காப்பாற்றக்கூடிய ஒரு ஆற்றல் உங்களுடைய வாகனங்களுக்கு உண்டு. இன்றைக்கும் டிரைவருக்கு ஏதாவது வேணும்னா அந்த முதலாளி உடனே கூப்பிட்டு பேசிட்டு வரான். ஏன்னா முதலாளியோட உயிரை கொண்டு போகிறதும் கொண்டு வருவதும் அந்த டிரைவர் என்று அழைக்கப்படக்கூடிய அந்த மக்கள் தான். அவங்களுக்கும் தயவு செய்து மரியாதை செலுத்துங்க. ஏன்னா டிரைவர் தான் ஒரு மனிதனுடைய வாழ்க்கையில் அஸ்திவாரம்.
WEB NEWS பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
Keep watching Web News, subscribe our channel.
WEB NEWS பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
WEB NEWS பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
WEB NEWS பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
All right, so web news வந்து சக்ஸஸ்ஃபுல்லாக வந்து சிக்ஸ் இயர்ஸ் வந்து கம்ப்ளீட் பண்ணியிருக்கு. ஸோ என்னோட best wishes and thank you all so much. என்னோட வியூவர்ஸ்க்கு வந்து நிறைய நிறைய thank you, thank you for support.